பாருங்க, ரைட்டில் ரோடு போகுது, லெஃப்டில் இன்னொரு ரோடு போகுது. நம்ம இப்போ எதில் போகலாங்க? இந்த இடத்துல வந்து ரெண்டு ரோடு பிரியுது மக்களே. நம்ம எந்த இடத்துல பயணம் பண்ண போகிறோன்னு தெரியல. நம்ம ரைட்டில் போகலாமா லெஃப்டில் போகலாமா? ரைட்டில் போனால் என்ன ஊர் இருக்குது, லெஃப்டில் போனால் என்ன ஊர் இருக்குது? அனைவருக்கும் வணக்கம். நான் Jayaraj. Welcome to my channel Karamadai Jais Trip. நம்ம இப்போ நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மலைப்பகுதிக்கு பயணம் பண்ணியிருக்கேங்க. கோத்தகிரி மலைப்பகுதியில் கிழக்கு பகுதியில் இருக்க சில கிராமங்களை தேடி நம்மளோட பயணம் இப்போ போயிட்டுருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கி கிழக்கு பகுதியில் இருக்கிற கரிக்கூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற சில கிராமத்தை பார்க்கலாம்னு சொல்லி இப்போ பயணம் பண்ணி வந்திருக்குங்க. கோத்தகிரிலேருந்து பயணம் பண்ணி கீழ் கோத்தகிரி சோலூர் மட்டும் வந்துங்க. இப்போ கரிக்கூர் போகிற பாதையை நின்றுட்டுருக்கேங்க. இந்த இடத்துல வந்து ரோடு வந்து ரெண்டு ரோடாக பிரியுது. எந்த ரோட்டில் போகணுன்னு எனக்கு தெரியலிங்க. இந்த பக்கம் லெஃப்டில் ரோடு போகுது, ரைட்டில் ரோடு போகுது. எந்த ரோடு வந்து கரிக்கூர் போகிற ரோடு அப்படின்னு தெரியல. ரெண்டு ரோடு போகுது. சரிங்க, நம்ம இப்போ வந்து லெஃப்டில் போய் பார்க்கலாம், அதுக்கடுத்து ரைட்டில் போகலாங்க. இந்த ரோடு நல்ல ரோடாக இருக்குது. இந்த ரோடு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுக்கங்க. லெஃப்ட் சைடில் போகிற இந்த ரோடு நம்ம ஏற்கனவே ஒரு டைமு பயணம் பண்ண ரோடு மாதிரி தெரியுது. ஆமாங்க, நான் வந்து ஒரு வருஷம் மேலாச்சு இந்த பகுதிக்கு வந்துங்க. இந்த ரோட்டில் போனோம்னா ரெண்டு மலை கிராமம் இருக்குங்க. kullankarai, கண்டிப்பட்டி அப்படிங்கிற ரெண்டு மலை கிராமம் இருக்குங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து kullankarai அப்படிங்கிற மலை கிராமத்தை பார்க்க போகிறோங்க. ஃபுல்லாகவே வந்து எஸ்டேட்டுங்க. ஆள் நடமாட்டம் இல்லாத பாதைங்க இது. பாருங்க, இந்த பக்கம் ஒருத்தருமே இல்லை, நம்ம மட்டும் தனியாக போயிட்டுருக்கோம். ஃபுல்லாகவே வந்து காப்பி எஸ்டேட்டுங்க. அதில் வந்து பலா மரங்கள் இருக்குங்க. எந்த ஒரு வாகனமும் இல்லை. தைரியமாக போகலாமான்னு கூட தெரியல. ஏன்னா இந்த பகுதியிலெல்லாம் வந்து யானைகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. பகலே எங்கே வேணால் யானைகள் நிற்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லாமல் இருந்தாலும் இருக்கலாம். நம்மளோட நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல. நேரம் நல்லா இருந்ததுன்னா எந்த ஒரு யானைகளையும் வன விலங்குகளையும் பார்க்காம போயிட்டு வந்தால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறேங்க.
ஏன்னா இந்த மாதிரியான பகுதியில் வந்து வனவிலங்குகளோட கோபம் வந்து அதிகமாக இருக்குங்க. நம்ம தேவையில்லாமல் அந்த வனவிலங்குகளை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஸோ அதனால் வந்து பகலில் இந்த மாதிரியான ரோட்டில் அதுவும் தனியாக பயணம் பண்ணும்போது முடிஞ்சளவுக்கு எந்த வனவிலங்குகளாக பார்க்காம பயணம் பண்ணால் எனக்கு சேஃப்டிங்க. ஃபுல்லாக காங்கிரீட் ரோடு, நிறையா ஹேர்பின் இருக்கும் போல இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து காப்பி செடிகள் தாங்க. காப்பி செடி, பலா மரம், அது போக சில மரங்கள் இருக்குது. அந்த மரத்தோட பேர் எனக்கு தெரியலிங்க. காப்பி செடி நல்லாவே தெரியும், பலா மரம் நல்லாவே தெரியும். பாருங்கள், இந்த பக்கம் மலையோட உச்சி தெரியுங்க. ஏன்னா குரங்குகள் திடீர்னு ஒரு கூட்டமாக ஏதோ ஆடுற மாதிரி தெரிஞ்சு கடைசியில் பார்த்தோன்னா அது குரங்கு கூட்டம். இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. இது ஒரு காட்டு மாடு மேயுதுங்க. ரைட் சைடில் ஒரு காட்டு மாடு மேய்ஞ்சிட்ருக்கு. பட் நான் எங்கேயுமே நிறுத்த விரும்பலை, அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஏன்னா பக்கத்தில் யாருமே ஆள் இல்லை, நான் மட்டும் தனியாக போயிட்டுருக்கேன். ஸோ அதனால் வந்து வாகனங்கள் நிறுத்தி போகிறது வந்து பாதுகாப்பு இல்லை. இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது. காட்டு மாடெல்லாம் இப்போ kotagiri பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. பகல்லையே நீங்கள் வந்து நிறைய இடத்துல பார்க்கலாம். அது வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து kotagiri வர மெயின் ரோட்லேயே நீங்கள் நிறைய பார்க்கலாங்க. அதுவும் பகல் நேரத்துலேயே நிறைய பார்க்கலாங்க. அது சாயங்கால நேரத்தில் ஒரு 4-5 மணிக்கு மேலே நீங்கள் கோத்தகிரிலேருந்து கீழே இறங்குனீங்கன்னா ரோட்டோட சைடில் வந்து நிறைய இடத்துல வந்து காட்டு மாடுகளை வந்து இப்போ பார்க்கலாங்க. ஏன்னா இப்போ காட்டு மாடுகள் வந்து இந்த பகுதியில் நிறைய வாழ்ந்துட்டுருக்குங்க. பாருங்க, மலைப்பகுதி ஃபுல்லாகவே வந்து பலா மரம் தான் தெரியுது. இது என்ன மரம்னு தெரில, இதெல்லாம் பலா மரம். கீழே வந்து ஃபுல்லாக காப்பி செடிகள் இருக்குது, அங்கெல்லாம் காப்பி செடிகள் இருக்குது. மலையோட உச்சி, அந்த பக்கம் வந்து பவானிசாகர் டேமு, இதெல்லாம் இங்கே இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு வியூ மாதிரி தெரியுது.
இந்த இடத்துல தெரியுது பாருங்கள் பவானிசாகர் டேம். தண்ணி தெரியுது, தண்ணி நிறையா இருக்குங்கப்போ. ஏன்னா ரீசெண்டாக மழை பெஞ்சிருக்கு. ஸோ அதனால் வந்து பவானிசாகர் டேமில் தண்ணி நிறையா இருக்குது. ஓகே, அப்படியே முன்னேறுவோம். kullankarai அப்படிங்கிற கிராமம் தான் இந்த வழியில் இருக்குங்க. இந்த kullankarai கிராமத்தை தாண்டி போனோம்னா கண்டிப்பட்டி அப்படிங்கிற இன்னொரு கிராமமும் இருக்குது. இந்த kullankarai அப்படிங்கிற கிராமம் வந்து ஆதிவாசி மக்கள் இருக்கிற கிராமம் கிடையாதுங்க. மேக்ஸிமம் வந்து வெளி மாவட்டத்துலேருந்து இங்கே வந்து வாழ்கிற மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. கண்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமம் வந்து ஆதிவாசி மக்கள் இருக்கிற கிராமங்க. இங்கே ஒரே ஒரு டூ வீலர் இப்போ போச்சுங்க. இங்கே கிராம மக்கள் யாராவது இருந்தாங்கன்னா கிராமத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம kullankarai தாண்டி கண்டிப்பட்டி வரைக்கும் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே திரும்பிடலாங்க. இங்கெல்லாம் வீடெல்லாம் தெரியுது. இதான் kullankarai. ஆமாங்க, kullankarai அப்படிங்கிற கிராமம். இங்கே தான் நம்ம ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கோம். ஓகே, அப்படியே முன்னாடி முன்னேறி கண்டிப்பட்டி வரைக்கும் போயிட்டு வரலாம். மேலே இருக்க இந்த வீடு தான் வந்து kullankarai அப்படிங்கிற கிராமத்தோட குடியிருப்பு பகுதிகள். இன்னும் ஒருத்தருமே வெளியே காணும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் வந்து மக்கள் எல்லாமே வந்து மளிகை பொருள் வாங்குறதுக்காக kotagiri பயணம் பண்ணிடுவாங்க. சில பேர் மட்டும் தான் இருப்பாங்க. யாராவது இருந்தால் பார்க்கலாம். இன்னும் இத்தனை வீடு இருக்குது, ஒருத்தருமே காணும். அங்கே ஒரு வீடு இருக்குது. இது வரைக்கும் ஒருத்தருமே நம்ம பார்க்கல. நம்ம வரும்போது ஆப்போசிட்டில் ஒரே ஒரு பைக் மட்டும் போச்சு. அதில் 2 நபர்கள் போனாங்க, நண்பர்கள். அது போக வேறு யாரையுமே இது வரைக்கும் நம்ம பார்க்க முடியல. kullankarai தாண்டியாச்சு. இப்போ கண்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமம் வரப்போகுதுங்க.
என்னது ஒருத்தருமே காண, யாருமே இல்லையா? ஆனால் எல்லாருமே எல்லாரோட வீட்லேயும் வந்து துணியெல்லாம் காய போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் துணி துவைச்சி காய போட்டு மளிகை பொருள் வாங்குறதுக்காக போயிட்டாங்க போல இருக்குங்க. ஒரு ஆட்களையும் இங்கே இது வரைக்கும் நான் பார்க்க முடியலைங்க kullankarai அப்படிங்கிற கிராமத்தில். இது வந்து கண்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமம். ஃபுல்லாக வந்து காப்பி செடிகள் தாங்க. வீடு வந்து மேல் பகுதியில் இருக்குது. இதுக்கு மேலே ரோடு கிடையாது. இதோட ரோடு முடிஞ்சுங்க. அப்படியே நம்ம திரும்பிடலாம்னு நினைக்கிறேன். பாருங்க, மேல் பகுதியில் வந்து வீடு தெரியுது, அங்கெல்லாம் வீடு தெரியுது, அங்கே வீடு தெரியுது, இங்கெல்லாம் வீடு தெரியுது. பட்டு நம்ம கண்ணில் இன்னும் ஒருத்தர் கூட தென்படலை. யாராவது கண்ணில் தென்பட்டால் போய் இந்த கிராமத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்க்குறேன். பட்டு ஒருத்தருமே கண்ணில் படலை. யாரோ ஒருத்தர் மரம் உடைக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது, என்னன்னு தெரியல. சரி, அப்படியே போகலாம். யாராவது ஒருத்தராவது கண்ணில் பட்டுச்சுன்னா இந்த கிராமத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. பட்டு ஒருத்தருமே கண்ணில் படலை. ரெண்டு கிராமம் இருக்குது. அப்படி இருந்து எந்த ஒரு மக்களையும் நான் பார்க்கலிங்க. இந்த கண்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமம் வந்து பழங்குடியின மக்கள் வாழ்கிற கிராமங்க. அதே kullankarai அப்படிங்கிற கிராமம் வந்து வெளி மாவட்டத்திலேருந்து வந்து இருக்கிற மக்கள். நம்ம இந்த kotagiri பகுதியில் வந்து மேக்ஸிமம் வந்து பழங்குடியின மக்கள் தான் அதிகமாக பார்க்க முடியும். ஆனால் இந்த ஒரு கிராமத்தில், அதாவது kullankarai அப்படிங்கிற கிராமத்தில் மட்டும் வெளி மாவட்டத்திலேருந்து மக்கள் வந்து தங்கி இங்கே வந்து செட்டில் ஆகி இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
குழந்தைகளை படிப்புக்காக மட்டும் வெளியே போகிறாங்க. ஸ்கூல் வந்து பக்கத்தில் இருக்குதுங்க. கரிக்கியூர், சோலூர் மட்டம் அப்படிங்கிற பகுதியெல்லாம் வந்து ஸ்கூலெல்லாம் இருக்குது. காலேஜுக்கு போகணுன்னா மட்டும் இங்கேருந்து ooty, கோயம்புத்தூர் அந்த மாதிரியான பகுதிக்கெலாம் போய் படிச்சுக்கிட்டு வர்றாங்க. அதுவும் ஹாஸ்டல்லேருந்து படிச்சுட்டு வர்றாங்க. பாருங்கள், ஒருத்தருமே காணுங்க, ஒருத்தர் கூட இல்லை. இவ்வளோ வீடு இருக்குது, அங்கே ஒரு வீடு இருக்குது. அங்கே மட்டும் யாரோ ஒருத்தர் தெரிகிறாரு. அங்கே மட்டும் இந்த பக்கம் ஒருத்தருமே காணும். ஓகேங்க, இப்போ வந்து kullankarai கண்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கே வந்துட்டு எந்த ஒரு மக்களையும் பார்க்காம திரும்பி போயிட்டுருக்காங்க. kullankarai அப்படிங்கிறது வந்து ஒரு எஸ்டேட்டுங்க. kullankarai எஸ்டேட் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க கிராம மக்கள் சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே இந்த பக்கத்து கிராமத்தில் இருந்த மக்கள்கிட்ட கேட்டுலாம் தெரிஞ்சிருக்காங்க. இந்த கிராமத்துக்கும் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. அந்த கிராம மக்கள்கிட்டவும் கடைசியாக விசிட் பண்ணப்போ வந்து கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. kullankarai அப்படிங்கிறது வந்து ஒரு எஸ்டேட்டுங்க. kullankarai எஸ்டேட்டில் தான் ஒரு கிராமம், அதை வந்து kullankarai அப்படிங்கிற கிராமம். kullankarai அப்படிங்கிற கிராமத்தை தாண்டோம்னா கண்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமம். இந்த ரெண்டு கிராமமும் வந்து kullankarai எஸ்டேட்டுக்குள்ளே தான் இருக்குதுங்க. இது தனியாருக்கு சொந்தமான எஸ்டேட்டுங்க. இந்த பகுதியில் வந்து யானைகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. நம்ம வர்ற வழியிலே ஒரு காட்டு மாடு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அந்த மாதிரியான வன விலங்குகள்லாம் இங்கே அதிகமாக வாழுதுங்க. மேக்ஸிமம் இந்த பகுதியிலலாம் வந்து 6 மணிக்கு மேலே மக்கள் வந்து வெளியே நடமாட்ட மாட்டாங்க. இந்த கிராமத்துக்கு ஒரு நாளைக்கு 3 டைமும் வந்து பஸ்ஸு வந்துட்டு போகுதுங்க. காலையில் ஒரு டைமு, மத்தியானம் ஒரு டைமு, சாயங்காலம் ஒரு டைம் வந்து இந்த kullankarai கண்டிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு பஸ் வருதுங்க. அது வந்து kullankarai வரைக்கும் தான் வருதுங்க. கண்டிப்பட்டி வரைக்கும் பஸ்ஸு போகாதுங்க. குள்ளங்கரையிலேருந்து இறங்கி கண்டிப்பட்டி கிராம மக்களை வந்து கண்டிப்பட்டி கிராமம் வரைக்கும் நடந்து போகணுங்க.
ஆள் நடமாட்டமே இல்லாத பாதை, ஆள் நடமாட்டமே இல்லாத கிராமம் அப்படி தான் இந்த வீடியோ பதிவில் சொல்லணும் போல இருக்குங்க. ஏன்னா வந்து ஒரு ஆள் கூட நான் பார்க்கலைங்க. ஒரே ஒரு வீட்டில் மட்டும் ஒருத்தர் வெளியே வந்த மாதிரி இருந்தது. அது தூரத்தில் பார்த்தேன், கரெக்டாக தெரியல. மற்றபடி இங்கே ஒரு ஆட்களை வந்து பார்க்கலைங்க. எஸ்டேட்டுக்கு மேலே போகிற ரோடு, எந்த ஒரு ஆளையும் எந்த ஒரு கிராம மக்களையும் இங்கே நான் வந்து பார்க்கலைங்க. இந்த கிராமத்தை பற்றி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தேன். பட்டு கேட்க முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. நம்மளோட பயணம் வந்து எல்லா நேரங்களில் வந்து சாதகமாக இருக்காதுங்க. சில நேரங்களில் வந்து பாதகமாக கூட இருக்குங்க. இந்த மாதிரி தாங்க. ஏன்னா எல்லா நேரங்களில் வந்து கிராம மக்கள் நம்மளுக்காக வெயிட் பண்ண மாட்டாங்க. அவங்க அவங்களோட தேவைகளுக்காகவும் அவங்களோட வேலைகளுக்காகவும் கண்டிப்பாக வந்து அவங்களோட அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. நம்ம போகும்போது அவங்க இருந்தாங்கன்னா மட்டும்தான் நம்ம வந்து அவங்கள விட்ட இந்த கிராமத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க முடியுங்க. ஏன்னா வாரத்தில் அவங்களும் 6 நாள் வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் அந்த, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வந்து மளிகை பொருட்களை வாங்குறதுக்காக கண்டிப்பாக வந்து சோலூர் மட்டம், கீழ்கோத்தகிரி, கோத்தகிரி இந்த மாதிரியான பகுதிக்கெல்லாம் வந்து பயணம் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே இருக்க மக்களுக்கு மெயினான அடிப்படை தேவைகள் மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்கணுன்னா kotagiri தாங்க போகணும். இங்கே சோலூர் மட்டம் அப்படிங்கிற பகுதியில் வந்து சில கடைகள் இருக்குதுங்க. பட் இருந்தாலும் எல்லாமே வேணுமுன்னா kotagiri தான் போகணுங்க. கண்டிப்பாக இந்த மக்கள் வந்து kotagiriக்கு இன்றைக்கி நிறைய பேர் பயணம் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது காலையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பஸ் வருங்க. அந்த பஸ்ஸில் போய் kotagiri போயிட்டு மளிகை செலவெல்லாம் வாங்கிட்டு மதியம் வந்து பஸ்ஸில் திரும்பி வருவாங்க. இல்லைன்னா சாயங்காலம் வர்ற பஸ்ஸுலையும் திரும்பி வருவாங்க. இல்லைன்னா சோலூர் மட்டம் வரைக்கும் வந்துங்க. சோலூர் மட்டத்தில் வந்து ஜீப்பு பிடிச்சிட்டு வருவாங்க. ஏன்னா இங்கே இருக்க கிராம மக்களுக்கு வந்து வாடகை ஜீப்புலாம் நிறைய ஓடுதுங்க. ஏன்னா இந்த மாதிரியான கிராமப்புறங்களில் வந்து அதிகமாக வந்து வாடகை ஜீப்புகள் தான் வந்து அதிகமாக பயன்படுங்க. இங்கேயும் சில வாடகை ஜீப்பெல்லாம் போயிட்டுருக்குங்க. சோலூர் மட்டம் வரைக்கும் மக்கள் வந்து அங்கேருந்து அந்த வாடகை ஜீப்புகள் கூட வருவாங்க.
ஓகேங்க, நம்ம இப்போ வந்து kullankarai அப்படிங்கிற கிராம பதிவை இதோட முடிச்சுட்டு இங்கிருந்து கிளம்பி போய் கரிக்கூர் வரைக்கும் போக போகிறோங்க. கரிக்கூர் போய் அங்கிருந்து கீழே வக்கணமரம், அதுக்கடுத்து வந்து சாமகுடல், கொக்கோடு அப்படிங்கிற கிராமமெல்லாம் இருக்குது. அது எல்லாமே வந்து போய் பார்க்க போகிறோங்க இன்றைக்கி. அது எல்லாமே ஒவ்வொரு வீடியோ பதிவாக உங்களுக்கு வந்து பதிவு பண்ணி காமிக்கிறேங்க. நான் ஏற்கனவே இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி நம்ம பயணம் எதுவுமே வந்து திட்டமிட்டு இருக்காதுங்க. ஒரு பகுதிக்கு வந்து திட்டமிட்டு பயணம் பண்ணியிருப்பேன். அங்கே போய் பார்க்கும்போது தான் எந்த கிராமத்தை எந்த வீடியோ பதிவுலாம் காமிக்க போகிறேன் அப்படிங்கிறதே தெரியுங்க. அது வந்து வீடியோ பதிவு பண்ணி முடித்ததுக்கு பின்னாடி தான் என்னால் வந்து சொல்ல முடியுங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பயணத்தில் தான் நான் வந்து பிளான் பண்ணி போயிட்டுருக்கேன். ஓகேங்க, அடுத்த இன்னொரு வீடியோ பதிவில் மீண்டும் சந்திப்போம். இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல லெஃப்டில் பிரிஞ்சு போனால் அந்த ரோடு வந்து வந்துருச்சுங்க. ஓகேங்க, அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.